Kuzhithurai நகராட்சி ஆணையாளரின் ஜாதிய ரீதியான கொடுமையை தாங்க முடியாமல் விஷமருந்தி தற்கொலை முடிவுக்கு சென்ற உதவியாளர். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை நகராட்சி ஆணையாளர் சுபிதா ஸ்ரீ வந்த நாள் முதல் அங்கு பணியாற்றி வரும் ஊழியர்களுக்கு பல்வேறு நெருக்கடி கொடுப்பதாக ஊழியர்கள் மத்தியில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில் குழித்துறை நகராட்சி அலுவலகத்தில் உதவியாளராக பணிபுரிந்து வருபவர் தக்கலை பகுதியைச் சேர்ந்த ஆனந்துக்கு திருமணமாகி மனைவி மற்றும் 3 வயது பெண் குழந்தை உள்ளது. இவர்கள் நகராட்சி அலுவலகம் அருகே வாடகை வீட்டில் வசித்து வருகின்றனர். ஆனந்த் கடந்த சில நாட்களாக கடும் மன அழுத்தத்தில் இருந்து வந்துள்ளார். இவருக்கு நகராட்சி ஆணையர் அதிக பணி சுமை கொடுப்பதோடு ஜாதியை கூறி நெருக்கடி கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த ஆனந்த் நேற்று பணி முடிந்து வீட்டிற்கு சென்று தற்கொலை செய்து கொள்ளும் நோக்கில் குளியல் அறையில் விஷமருந்திய நிலையில் கிடந்துள்ளார். கணவன் விஷமருந்தி கிடப்பதை கண்ட மனைவி கூச்சலிடவே அருகில் உள்ளவர்கள் வந்து ஆனந்தை மீட்டு முதலுதவிக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு சிகிச்சை அளிக்காததால் அங்கிருந்து உடனே ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு வந்து தற்போது அவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. குறித்து ஆனந்தின் மனைவியிடம் கேட்டபோது,
என் கணவர் வந்து குழித்துறை நகராட்சியில் வேலை பார்க்காங்க. அவங்க வந்து ஓஏவாக இருக்காங்க.
என்ன வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லுங்க.
ஒரு வாரமாக அந்த கமிஷனர் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதிங்கிறனால நல்லா தரக்குறைவாக பேசினாங்க. அந்த இது மாதிரி அதிகம் ரொம்ப டார்ச்சர் பண்ணி என் கணவர் எப்போ பாரு வீட்டில் வந்தால் நான் மருந்து குடிக்க போகிறேன், சாவ போகிறேன், ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து அழுதாங்க. அதனால் சுவிதா ஸ்ரீ அவங்கள வந்து உடனடியாக சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கணும். எடுத்து அவங்கள வேலையிலேருந்து சஸ்பென்ஸ் பண்ணுங்க.
சவுண்ட் இருக்குமா?
என் கணவருக்கு பாதுகாப்பு வேணும்.
உங்க புருஷனுக்கு யார் நெருக்கடி கொடுக்கறது?
கமிஷனர் அவங்க சுவிதா ஸ்ரீ அவங்க
எந்த மாதிரியான நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு உங்க புருஷன் உங்கள்கிட்ட சொல்லுவாரா?
எந்த மாதிரினா இந்த ஜாதி இது தாழ்த்தப்பட்ட ஜாதிங்கிறனால ரொம்ப வேலை இது டார்ச்சர் பண்ணி ரொம்ப தரக்குறைவாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஜாதி பிரச்சனை. ஏன் தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லிட்டு அப்படி தரக்குறைவா பேசுறான்னு இவர் வந்து ஏதாவது கேட்டாரா? ஏத்து கேள்வி கேட்குறாரா?
இல்லை, எதுவும் கேட்கல. அவங்க சொல்கிறதெல்லாம் செஞ்சாங்க. ஆனாலும் அவங்க ரொம்ப இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கள மட்டுமே வச்சு இது பண்ணுற மாதிரி தான்
இல்லை தற்கொலை பண்றேன் அப்படின்னு பண்ண போறேன் அப்படிங்கிற மனநிலைக்கு அவர் வர்றதை பற்றி வீட்டில் ஏதாவது பேசுவாரா?
பண்ண போகிறேன். ஆமாம், வீட்டில் அடிக்கடி வந்து சொல்லுவாங்க, இப்படி ரொம்ப இதாக பேசுதாங்க, எனக்கு இருக்கே பிடிக்கல, நான் மருந்து ஏதாவது குடிச்சிருவேன் அப்படி இப்படின்னாங்க. இன்றைக்கும் ரொம்ப இது பண்ணனால
வேலை தொடங்கின அன்னையிலேருந்தே, அதாவது வேலைக்கு சேர்ந்ததுலேருந்தே இந்த மாதிரி ஏதாவது நெருக்கடி இருக்குதா, இல்லை இப்போ தான் இருக்குதா?
இல்லை, இப்போ இந்த புதுசாக கமிஷனர் வந்து இப்போ ஒரு வாரமாக.
என் பேர் மாரியம்மாள். நான் தக்கலை பத்மநாப நகராட்சியில் வேலை பார்க்குறேன். இப்போ துப்புரவு பணியாளராக வேலை பார்த்துட்ருக்கேன். இது வந்து என் மக முத்துசெல்வி. இவளை வந்து குளித்துறை நகராட்சியில் வேலை பார்க்குற ஆனந்துங்கிறவன் கல்யாணம் முடிச்சிருக்கான். கொஞ்ச நாளாக இப்போ அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காப்புல, ஓஏவாக வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. மருமகன் ஓஏ வேலை பார்த்துட்டு இருக்கா. இப்போ ஒரு வாரமாட்டு அந்த புதுசாக ஒரு கமிஷனர் வந்திருக்காங்க. அந்த கமிஷனர் இவனுக்கு ரொம்ப பயங்கர டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காங்கன்ட்டு கேள்விப்பட்டேன் நான். கேள்விப்பட்டாலும் இவன் முந்தா நாள் ஃபோன் பண்ணான், ஏன்னா வீட்டுக்கு ஃபோன் பண்ணான், மகா ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி சொல்லுவா, சாப்பிட கூட விட மாட்டாங்கங்கம்மா, சாப்பிட வந்தாச்சுன்னா உடனே ஃபோன் பண்ணி உனக்கு என்ன எப்பயுமே சாப்பிட நேரம் கிடச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, அப்படியே கையை கழுவிட்டு எந்திரிச்சு போயிருந்தாருன்னு சொல்லி சொன்னேன். அப்போ நான் சொன்னேன், அப்படிதாம்மா இருப்பாங்க ஆஃபீஸர் மாருங்க, அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை, எனக்கு ப்ரெஷர் அதிகமாகிட்டு சாப்பிட கூட எனக்கு நேரம் இல்லை, வீட்டுக்கு வர கூட எனக்கு நேரம் இல்லை, ரொம்ப ஒரு மாதிரியே பண்ணுறாங்க, என்ன எடுத்ததுக்கெல்லாம் கேலியாக ஒரு மாதிரியே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சாக போகிறேன், எனக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருக்குன்ட்டு அழுதான், ரொம்ப அழுதான், நல்லா அழுதான். நான் இன்னைக்கு நடந்தது. இன்னைக்கு 2:30 மணிக்கு அவன் எனக்கு ஃபோன் பண்ணும்போது இந்த கதை, சார் இதுக்கு நீ தக்க நடவடிக்கை எடுக்கணும், அரசாங்கம் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும், இந்த கமிஷனர் இவங்களுக்கு அதிகாரம் கிடைச்சிட்டுன்ட்டு ஆண்டவத்தில் ஆடக்கூடாது, கேட்டிங்களா? அதனால கண்டிப்பாக இந்த கமிஷனரை சஸ்பெண்ட் பண்ணணும், இல்லைன்னா கைது பண்ணணும், சஸ்பெண்ட் பண்ணணும் கண்டிப்பாக.
இது குறித்து நகராட்சி தலைவர் கூறும்போது.
அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு ஒரு ஆணையாளர் வந்தவுடனே பல விதத்துலையும் நெருக்கடி கொடுக்குது அவங்களுக்கு. அவங்க காலையில் 6:30 மணிக்கு வரணும் கொஞ்சம் பேர். திரும்ப வந்தாலும் நைட்டு 9 மணி வரைக்கும் அவங்க மீட்டிங் போயிருந்தால் கூட, அந்த ஆணையாளர் மீட்டிங், கலெக்டரேட்டில் மீட்டிங், ஆர்டிஎம்எக்ஸில் மீட்டிங் போயிருந்தால் கூட அவங்க வார வரைக்கும் இவங்கெல்லாம் வெயிட் பண்ணி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பெரிய டார்ச்சர், ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் மேலே என்னென்னா, குறிப்பாக அந்த ஆணையாளர்னால இவங்க வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டா. குறிப்பாக ரெண்டு பேர் வந்து திடீர்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு ப்ரெஷர், இவங்களுக்கு நெருக்கடியினால ப்ரெஷர்னால அவங்க 2 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க. அதுக்கப்புறம் நானே எனக்கே மனசுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்னா இன்னும் நடக்க போகுது முனிசிபாலிட்டியில்.
தற்கொலைக்கு முயன்றவருடைய மனைவி வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. அதாவது ஜாதிய பெயரை சொல்லி எங்களை வந்து அவங்க தொடர்ந்து இவங்க வந்து தரக்குறைவா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு. இந்த மாதிரி ஏதாவது உங்க காதுக்கு வந்துச்சுதா?
இருக்கலாம், அவங்களுக்கு அந்த மனப்பக்குவம் இருக்கு. ஏன்னா இவங்கள மாதிரிப்பட்டவங்கள தான் அவங்க நெருக்கடி ரொம்ப கூடுதலாக கொடுத்துட்டு இருந்தா. ஒரு நாள் அப்படி இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்ல முடியாது என்னால்.
இல்லை, அவருடைய மனைவி சொல்லும்போது தாழ்த்தப்பட்ட ஜாதி அப்படிங்கிறதுனால ஏற்கனவே குளித்தலை கோர்ட்டில் இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஒருத்தர் தற்கொலை பண்ணியிருக்கிறாரு தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லி, அதுவும் கேஸும் இருக்கு. அதே மாதிரி பாதிக்கப்பட்டவருடைய மனைவி என்ன சொல்றாங்க, தாழ்த்தப்பட்ட ஜாதி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பகிரங்கமாக அவங்க சொல்றாங்க.
எப்படியா
அவங்களுடைய வாக்குமூலமே அதுதான். அதை பற்றி
இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி எனக்கு அங்கே ஆஃபீஸில் வந்து 2, 3, 4 பேர்லாம் வேலை பார்க்காங்க. அவங்களுக்கு இந்த நெருக்கடி இருந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா தாழ்த்தப்பட்டவங்களுக்கு இந்த நெருக்கடி இருந்துட்டு தான் இருக்குது. ஒருவேளை இது உண்மையாக இருக்கலாம்.
அப்படி உண்மையானு தெரிகிற பட்சத்தில் இவங்களை நீங்கள் என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பீங்க?
என்னை பொறுத்த மட்டும் இல்லை, இதுக்கு வந்து கண்டிப்பாக பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்கணும்னு தான் இருந்துட்டு இருந்தேன். நகர்மன்ற உறுப்பினர்கள்ட்டையும் பேசிட்டு தான் இருந்தேன். இதை இப்படியே விட்டுட்டு இருந்தால் நம்ம ஆஃபீஸில் ஸ்டாஃபெல்லாம் சூசைட் பண்ணக்கூடிய அளவில் வந்துடுவான்னு என்ன. ஆனால் இன்னைக்கு நடந்துட்டு அது எனக்கு பெரிய மனவேதனை. அதை நான் ஒரு மனக்கவலையோடு சொல்லி, என்ன உண்மையில சொல்ல போனால் எனக்கு பெரிய மனவேதனை.